வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
கடை பேர்?
கடை பேர் பார்த்தீங்கன்னா செந்தில் முருகன் பெட் ஹவுஸ், குப்புச்சிப்பாளையம், பவானி மாவட்டத்தில் இருக்குதுங்க. நாங்கள் வந்து இயற்கையான இலவ மஞ்சள் மட்டும்தாங்க செய்கிறோம்.
இயற்கையான இலவம் பஞ்சு மட்டும்தான்.
இயற்கையான இலவ மஞ்சள் இது பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லையும் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லா சைஸ்லையும் எல்லாமே செஞ்சு கொடுக்குறோங்க.
பெருசு எல்லாமே இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாமா?
ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு கிளாத் பார்த்துருவோங்க.
கிளாத்து எந்த மாதிரி கிளாத்துன்னு பண்ணி கொடுக்குறேன்?
கிளாத் பார்த்தீங்கன்னா கரூர் காட்டன் கிளாத் செய்கிறோங்க.
ஆ,
உங்களுக்கு என்ன என்ன கலர் வேணுமோ அந்த அந்த கலருக்கு தகுந்த மாதிரி இருக்குதுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்றோம். நீங்கள் அதை பார்த்து உங்களுக்கு உண்டான கலரை சூஸ் பண்ணி அனுப்புனீங்களா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தைச்சு பஞ்சு போட்டு கொடுத்துருவோங்க.
கஸ்டமர் கேட்குற கலர் பண்ணி கொடுப்பீங்களா இல்லை இங்கே இருக்கிற கலர் தானா?
கஸ்டமர் கேட்குற கலர் பண்ணி கொடுப்போங்க. நம்ம இதை பண்ண முடியாது. கஸ்டமர் என்ன கலர் கேட்குறாங்களோ அதை நம்ம செஞ்சு கொடுத்துருவோம்.
இங்கே இருக்கிற கலர் தான் நீங்கள்
இருக்கிற கலரு இல்லாத கலர் எது கேட்டாலும் செஞ்சு கொடுப்போம்.
எது கேட்டாலும் பண்ணி கொடுக்கலாம், செஞ்சு கொடுத்துருவீங்க.
புது கலர் வேணாலும் செஞ்சு கொடுத்துருவோம்.
ஓகேங்க. ம்,
இது கவர் கிளாத்துங்க. காட்டன், சுத்தமான காட்டன் கவருங்க. மெது மெதுனுக்கும் படுத்தா சூடு வராதுங்க. நல்லா குவாலிட்டியான கவருங்க. நல்லா திக்னஸாக இருக்குதுங்க.
குவாலிட்டியாக இருக்கும்.
நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க.
ஓகேங்க.
சூடு வராது, நல்லாயிருக்கும்.
சூடு வராது.
செய்கிறத இதை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோங்க எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் இதான் செஞ்சு கொடுங்க.
எல்லாத்துக்கும் இதை செஞ்சு கொடுக்குறோங்க.
ஓகேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா குடோனில் வந்து மூட்டை அடுக்கி வச்சுருக்குறோங்க. ஓட்டிகிட்டு வந்த பஞ்சுங்க. இது பார்த்தீங்கன்னா சுத்தமான உழவு பஞ்சுங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒன்று சுத்தமான உழவு பஞ்சுங்கிறதுக்காக இதாக ஒரு மூட்டை உருவி உங்களுக்கு அறுத்து காட்டுறேங்க. பார்த்துக்கோங்க. பார்த்துக்கோங்க, சுத்தமான உழவு பஞ்சுங்க. பார்த்துக்கோங்க, சுத்தமான உழவு பஞ்சுங்க. எந்த ஒரு மிஸ்டேக்கும் இருக்காதுங்க.
சுத்தமான இலவம் பஞ்சு.
சுத்தமான உழவு பஞ்சுங்க. ஒரிஜினல் உழவு பஞ்சுங்க. நல்லா நீட்டாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்க.
ஒரிஜினல் எப்படின்னா கண்டுபிடிக்கிறது இதெல்லாம்?
ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாரோட்டம் வருங்க. பார்த்தீங்களா, இந்த நாரோட்டம் வரும்.
ஆ,
இதுதான் ஒரிஜினல் உழவு பஞ்சுங்க.
ஓகே.
பெட்டு பார்த்தீங்களா 5 அடி 6 அடி இதுதான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நல்லா மூவிங்கில் இருக்குது. அது 7 இன்ச்சு திக்னஸ் போடுறாங்க. 12,000 ரூபா 5 அடி மொத்தம். 6 அடி மொத்தம் உங்களுக்கு 13,500 ரூபாய்க்கு கொரியர் போட்டு ஃப்ரீ டெலிவரியோட கொடுத்துறாங்க. உங்களுக்கு தலவாணி 6 அடிக்கு கொடுத்துருவாங்க.
ஆனால் காம்போட ஏன்னா இல்லை
காம்போட.
நீங்கள் எந்தெந்த ஊருக்கு டெலிவரி பண்ணுறீங்க?
டெலிவரி தமிழ்நாடு முழுசும் ஃப்ரீ டெலிவரி.
தமிழ்நாடு முழுசும்.
ஃப்ரீ.
பெட்டு கேட்டால் இங்கேயே போட்டுக்கணும், வீட்டுக்கு போய் போட்டு கொடுப்பீங்களா?
அதாவது ஒரு 100 கிலோமீட்டர் உள்ளனா வீட்டிலேருந்து செஞ்சு கொடுத்துருவாங்க.
ஆ,
அதிக தூரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து டெலிவரி பார்சல் போட்டு கொடுத்துருவாங்க.
பார்சல் போடு இங்கே கடையிலே செஞ்சு.
கடையிலையும் செஞ்சு பார்சல் அனுப்பிச்சுருவோம். அதே மாதிரி பெட்டு போடுறப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து எப்படி செய்கிறாங்கிறத வீடியோ வாட்ஸ்அப்பில் பார்த்துக்கலாங்க.
ஓகே ஓகே.
அது பார்த்தீங்கன்னா 24க்கு 14 தலானி சைஸு. இது 800 கிராம் 900 கிராம் பிடிக்கும். இதனுடைய ப்ரைஸ் வந்து 350 ரூபா. உங்களுக்கு டெலிவரியோட வந்து ஒரு தலானி மேலே 350 ரூபா.
ஒரு தலைவலி 350 ரூபா.
350 ரூபா.
மொத்தமாக எத்தனை தலைவலி எடுக்கணும்?
தலானி வந்து உங்களுக்கு 2 வேணாலும் அனுப்பலாம், 3 வேணாலும் அனுப்பலாம். உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை அனுப்பிச்சு விட்ருவோம். ஒரு தலானி மேலே 350 ரூபா.
எத்தனை வேணையோ அத்தனை. 350 ரூபா.
350 ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோல் பெட்டு இருக்குது.
Roll bed.
Role bed இருக்குது. இதுலேயும் வந்து ஹெவியும் இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் போட்டுக்கலாம்.
ஆ,
படுக்கிறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். நல்லா மெது மெதுன்னு பஞ்சு போல் இருக்கும். பார்த்தீங்களா, பவானி சுற்றி 150 கிலோமீட்டர் எங்கே இருந்தாலும் சரி, வீட்டுக்கே வந்து நேரில் கண்ணு முன்னாடி துணி பஞ்சு எல்லாம் கொண்டு வந்து உங்கள் கண்ணு முன்னாடி நேரடியாக செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுவோம்.